உக்ரைனுக்கு ராணுவ உதவி நிறுத்தம், donald trump அதிரடி, ஜெலன்ஸ்கி ஷாக். உக்ரைனுக்கு ராணுவ உதவி நிறுத்தியதாக அமெரிக்கா அதிரடியாக அறிவித்துள்ளது. இது ரஷ்யா போரை எதிர்கொள்ள உக்ரைனுக்கு பெரும் பின்னடைவாகவும் அமைந்துள்ளது. அதிபர் donald trump திங்களன்று உக்ரைனுக்கான ராணுவ உதவியை நிறுத்திவிட்டார். இது ரஷ்யாவுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த உக்ரைன் மீது அதிக அழுத்தத்தை கொடுக்கும் என்று வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். trump இந்த பிரச்சனைக்கு உடனடி தீர்வு காண விரும்புகிறார். trump மற்றும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இடையே வெள்ளை மாளிகையில் சமீபத்தில் நடந்த ஒரு பெரிய மோதலுக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக செய்தியாளர்கள் உக்ரைனுக்கு ராணுவ உதவி நிறுத்தப்படுமா என்று கேட்டபோது trump நேரடியாக உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் அமெரிக்க ஆயுதங்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டால் ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்க்கும் உக்ரைனின் திறன் குறைய வாய்ப்புள்ளது. தற்பொழுது உக்ரைனில் அனைத்து அமெரிக்க ராணுவ தளவாடங்களுக்கும் நிறுத்தப்படும் என்றும், இதில் விமானங்கள் மற்றும் கப்பல்கள் கொண்டு செயல்படும் ஆயுதங்கள் மற்றும் போலந்தில் காத்திருக்கும் ஆயுதங்களும் அடங்கும் எனவும் நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. நியூயார்க் டைம்ஸின் கூற்றுப்படி இந்த நிறுத்தம் உடனடியாக அமலுக்கு வந்தது. உக்ரைனுக்கு நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள ஆயுதங்கள் வழங்குவது நிறுத்தப்பட்டது. அதிபர் donald trump சமாதானத்தில் கவனம் செலுத்துவது தெளிவாக உள்ளது. எங்கள் நட்பு நாடுகளும் அந்த இலக்கை அடைய உறுதியாக இருக்க வேண்டும் என்று வெள்ளை மாளிகை அதிகாரி ஏஎஃப்பியிடம் பெயர் வெளியிட விரும்பாமல் கூறினார். உதவி ஒரு தீர்வை கொண்டு வருகிறதா என்பதை உறுதிப்படுத்த நாங்கள் உதவியை நிறுத்தி மதிப்பாய்வு செய்கிறோம் என்று இந்த அதிகாரி மேலும் கூறியுள்ளார். ஜெலன்ஸ்கியின் பிடிவாதமான நிலைப்பாட்டை இனி சகித்துக் கொள்ள முடியாது என்று trump எச்சரித்துள்ளார். மேலும் அமெரிக்காவின் ஆதரவை ஜெலன்ஸ்கி அதிகமாக பாராட்ட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். வெள்ளை மாளிகையில் நடந்த ஒரு உரையின் போது மாஸ்கோவின் போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ஜெலன்ஸ்கி வெகு காலம் இருக்க மாட்டார் என்று trump கூறினார். தொடர்ந்து பேசிய அதிபர் trump, உக்ரைன் போருக்கு அமெரிக்கா அதிகம் செலவழித்து விட்டது. உக்ரைனுக்கு ஐரோப்பியா அதிகம் பணம் செலவழிக்கவில்லை, அமெரிக்கா தான் அதிகம் செலவழித்துள்ளது. ஐரோப்பியா செலவிடத்தை விட நாங்கள் ரஷ்யாவிடம் எண்ணெய் எரிபொருள் வாங்கிய செலவு அதிகம். அமெரிக்கா முன்னாள் அதிபர் ஜோ பைடன் முட்டாள்தனமாக உக்ரைனுக்கு முன்னூத்தி இருபது பில்லியன் டாலர்கள் செலவழித்து விட்டார். உக்ரைனுக்கு பணம் கொடுத்ததால் எங்களிடம் ஏதும் இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் இதேபோல ஜெலன்ஸ்கியும் திங்களன்று போர் விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் விரும்புகிறார். மேலும் இரண்டாயிரத்தி பதினாலில் உக்ரைன் மீது படையெடுத்த ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மோதலை அதிகப்படுத்தியது. ரஷ்யா சமாதான பேச்சுவார்த்தைக்கு உண்மையிலேயே தயாராக இல்லை என்று குற்றச்சாட்டுகள் பிறகு ஜெலன்ஸ்கி இவ்வாறு கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.